கிருபானந்த வாரியார் சொல்கிற போது சரவண பவா என்பதற்கு இரண்டு அழகான வரியிலே விளக்கம் சொல்வார். சரவண பவா என்பது ஆறு எழுத்து, அது ஆறு படை வீட்டையும் குறிக்கிறது, மனிதனை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆறு படைகளையும் குறிக்கிறது என்பார். ஆறு படை வீடு என்றதும் நம்முடைய நினைவுக்கு முருகனுடைய ஆறு படை வீடுகளும் நினைவிற்கு வரும். அதே நேரத்தில் நம்மை எதிர்க்கக்கூடிய ஆறு படை என்கிற போது எந்த ஆறு படை ஒரு மனிதனை எதிர்க்கிறது? மனிதன் முருகனை வணங்க நினைக்கிற போது எது இடையிலே இடையூறாக நிற்கிறது என்று பார்த்தால் வடமொழியிலே காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மதாச்சாரியம் என்று சொல்வார்கள். இந்த ஆறும் ஒரு மனிதனை இறைவனை அடை